نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما أن رجلا سأل النبي صلى الله عليه وسلم أي الإسلام خير؟ قال يطعم الطعام وتقرأ السلام على من عرفت ومن لم تعرف. أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் இஸ்லாத்துடைய சிறப்புகளில் சிறந்த செயல்களில் உள்ள ஒன்றை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாமிய பண்புகளில் சிறந்தது எது என கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பசித்தோருக்கு நீர் உணவளிப்பதும் நீர் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் கூறுவதுமாகும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதில் இரண்டு விஷயங்களை பற்றி கூறக்கூடியது. ஒன்று, நாம் எந்த ஒரு மனிதனும் பசியுடன் இருப்பது என்பதை கண்டுகொண்டு இருக்கக்கூடாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. நாம் தமிழர்களாக இருக்கும் பொழுது விவேகானந்தரை பற்றி சொல்லும் பொழுது சொல்வார்கள், ஒரு மனிதன் பசியுடன் இருக்கும் பொழுது இந்த ஜெகத்தையும் அழிக்க தயங்க மாட்டேன் என்பதற்கு சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லும் பொழுது அவர் மனிதன் பசியுடன் இருப்பதை கூடாது என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கின்றது. எல்லா மதங்களும் எல்லாம் சொல்லக்கூடியது ஒரே விஷயம், மனிதனுக்கு பசியுடன் இருப்பது என்பது தவிர்க்கக்கூடிய ஒன்று. அவன் பசி என்று கேட்கப்பட்டால் அவனுக்கு அந்த உணவை வாங்கி தருவது சிறந்ததாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு கேட்பாங்க யாசிக்கக்கூடியவர்கள், பசியா இருக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுன்னு சொன்னா நம்ம காசை கொடுத்துட்டு போவோம். ஆனால் அவர் அதுதான் நம்ம செய்யக்கூடிய ஒரு பெரிய தவறு. காசை கொடுத்துட்டு போகிறதுங்கிற அவன் சாப்பிட்றானா சாப்பிடலையா என்ன செய்கிறான், அதை வைத்து நல்லது செய்கின்றானா தவறு செய்கின்றானான்னு தெரியாது. நம்ம கூட்டு போய் அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து என்னப்பா நம்மளால் முடிஞ்சால் ஒரு டீயாச்சும் வாங்கி கொடுக்கறது, ஏதோ ஒன்று அவர்களுக்கு நாம் வாங்கி தரக்கூடிய சமயங்களில் அதை பசியாற்றியதாக ஆகும். இரண்டாவது விஷயங்கள் சொல்லக்கூடிய ஒன்றுதான், ஒரு மனிதனை நீ அவன் தெரிஞ்சவனா தெரியாதவனா அறிஞ்சவனா அறியாதவனா நம்மளுடைய சகோதரனா இல்லை அதை பற்றியா நீ பார்க்க வேணாம். ஒரு முஸ்லீம் என்பதை தெரிந்தால் அவருக்கு சலாத்தை நீ சொல், சலாமை கூற வேண்டும். இதுதான் சிறந்த ஒரு பண்பாக இருக்குது. இன்னைக்கு என்ன செய்யறோம், நமக்கு தெரிஞ்சவர் அப்படின்னா அவரை பார்த்தோன்னே சலாம் சொல்லுவோம். இல்லை வசதியானவரை பார்த்தால் சலாம் சொல்லுவோம். நல்ல மனிதர்களை பார்த்தால் சலாம் சொல்லக்கூடியது. பாக்கி உள்ளவங்க பார்த்தா அவன்லாம் வேஸ்ட்டுங்க, அவனுக்கெல்லாம் சலாம் சொல்லி என்னத்தாகிறது, அவன் பள்ளியாச பக்கமே வரமாட்டான், அவனுக்கு போய் சலாம் சொல்றதா? இந்த பாகுபாடுகள் என்பது இஸ்லாத்தில் கூடாது. ஏன் அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய சலாத்தின் மூலியமாக ஒரு முறைகள் அவர்கள் உன்னுடைய சண்டைக்காரராக இருந்தாலும் சரி, நீ பேசாத நபராக இருந்தாலும் சரி, சலாத்தை சொல்லும் பொழுது அந்த சலாத்தின் காரணமாக ஒரு சமயம் வரும், ஒரு முறை அல்ல இருமுறை அல்ல, நீ சொல்லும் பொழுது சொல்லும் பொழுது மீண்டும் மீண்டும் கேட்க அவனுக்கே தன்னுடைய மனம் உள்ளம் ஒரு உறுத்தல்கள் ஏற்பட்டு அந்த சலாத்திற்கு பதில் சொல்லக்கூடியது மட்டுமல்ல, அவனுடைய அந்த சந்தோஷமான ஒரு முகப்பாவனை மாறிவிடும். இப்ப சலாத்தை கொண்டு ஒரு கோபமா இருக்கக்கூடிய நபர்கிட்ட உடனே வந்து நம்ம என்ன செஞ்சோம், சலாம் அலைக்கும் சலாம் சொன்னோம்னா அவங்களுடைய கோபங்கள் தனியும். இந்த சலாம் எனக்கூடிய ஒரு வார்த்தையை வைத்து எத்தனையோ விஷயங்கள் அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்கின்றான். வைதா அகாத்தமுல் ஜாஹிலுன காலு சலாமா. இப்படி இந்த விஷயங்கள் இந்த இடங்களிலும் நாம் சலாத்தை சொல்லி விலக வேண்டும் என்பதையும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். வைதா காத்தமுல் ஜாஹிலுன, நீங்கள் அறியாதவர்களை கண்டால், ஒரு மார்க்கம் அறியாதவர்கள் அல்லது ஒரு விஷயத்தை பற்றி தெரியாதவர்கள், அவர்கிட்ட ஒரு தர்க்கம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சு, உங்களுக்கு பேசக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு, அவர்கிட்ட பேசுறோம், தெரி தெரிஞ்சவர் நினைச்சு பேசுறோம், ஆனா அதனுடைய அறிவு அந்த ஆற்றல் அவருக்கு இல்லை, தெரியாதவராக இருக்கிறார், அறியாதவராக இருக்கிறார். அப்ப அவர்கிட்ட ஓவரை நம்ம தர்க்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. உடனே என்ன செஞ்சுன்னா சலாம் அலைக்கும், சரி அல்ஹம்துலில்லாஹ் நான் வர்றீங்க போயிட்டு வர்றேன். அதான் இதா அஹா தமிழ் ஜாஹில்னா காலு சலாமா. நீங்கள் அறியாதவர்களை கண்டால் அவர்கள் பேசுவதை நீங்க கண்டீங்கன்னா என்ன செய்யுங்க? சலாம் சொல்லி நீங்க விலகிக் கொள்ளுங்கள். அப்ப ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியதும் சலாமாக இருக்கின்றது, ஒரு பிரச்சனையை துவங்கக்கூடியதும் சலாமாக இருக்கிறது. இந்த சலாம் இருக்கின்றதே, சலாம் சொல்லக்கூடியது இருக்குது, இது வெறும் சலாம் அல்ல, ஒரு வாழ்த்துக்கள் அவரை வணங்குவது என்பது அல்ல. ஆனால் இந்த சலாம் மார்க்கத்தில் இஸ்லாமில் மட்டும் சொல்லக்கூடியது. சலாம் என்பது பிறருக்கு செய்யக்கூடிய ஒரு துஆ. அல்லாஹு தாலா உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாக்குவானாக என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இதே சமயத்தில் சரி சலாம் சொல்கிறாங்க, அவர் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாருன்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. சலாம் சொல்வது சுன்னத்து, சலாத்திற்கு பதில் சொல்வது வாஜிபு. அவர் சலாம் சொல்லாவிட்டால் அவரை விட உன்னதமான மலக்குகளுடைய பதில் உங்களுக்கு இருக்கின்றது. நம்ம அதை வழங்கணும். ஒரு மனுஷன்ட்ட நம்ம சலாம் சொல்லிட்டோம், நாம் சொல்லி அழிஞ்சா அவர் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு, காதில் வாங்காம பேசாமல் போய்கிட்டே இருக்காரு, விடுப்பா, அதை பத்தி நீ கவலைப்படாத. ஏன் அப்படின்னா உன்னுடைய சலாத்திற்கு பதில் சொன்னவர்கள் மலக்குகள் சொல்லிட்டாங்க. மலக்குகள் உனக்கு சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக மலக்குகள் பதில் சொன்னா அது எவ்வளவு பெரியது. மனிதன் சொன்னா அது ஏற்றுக்கிறோமா ஏற்றுக்கிறாதா, அவன் எப்படி என்ன ஏதுங்கிறத விட மலக்குகள் பதில் இருக்கின்றதே, உங்களுக்கு துவா இருக்கின்றதே, அது பெரும் துவாவாக இருக்குது. அதனால் நம்ம யாரை கண்டாலும் பார்த்தாலும் சலாம் சொல்வதற்கு பழக வேண்டும். வல்லவல்லாஹ் எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவல்லாஹ் நம்ம ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.